நம்ம அன்றாட வாழ்க்கையில் பணம் ரொம்ப எவ்வளோ முக்கியமானது, பணத்தை எப்படியெல்லாம் சம்பாதிக்கலாம், சம்பாதிச்ச பணத்தை எப்படியெல்லாம் சேமிக்கலாம், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பிறந்த குழந்தை குடிக்கிற பால்லேருந்து ஒரு மனுஷன் சாகிற வரைக்கும் அவன் வாழ்க்கையில் பணம் ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. பணத்தை பற்றி எத்தனையோ சினிமா பாடல்கள், சினிமா படங்கள் நிறையா எடுத்துருக்காங்க. அதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சதுரங்க வேட்டை தான். ஃபஸ்ட்டு ஒரு மனுஷனை ஏமாற்றினா அவனுக்கு வந்து ஆசை தான் தோன்றணும், கருணை எதிர்பார்க்கக்கூடாது. நிறைய பேர் சொல்லுவாங்க, என்னடா பணம் பணம், பணத்தை விட குணம் தான் முக்கியம், பழக்க வழக்கம் தான் முக்கியம்னு. ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா பணம் தான் ஜெயிக்கும். ஒரு மனுஷன் வாழ்க்கையில் நிம்மதியாக வாழணும்னா அவனுக்கு பணம் தேவை. அதுவே சந்தோஷமாக வாழணும்னா அளவுக்கு அதிகமான பணம் தேவை. சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு ஒரு பணம் வந்து ஒரு விலை மதிப்பில்லாத ஒன்றாக கருதப்படும். அதாவது ஒரு அர்ஜென்ட், ஒரு எமர்ஜென்சி, ஒரு ரெண்டாயிரரூவா தேவைப்படும். அந்த ரெண்டாயிரரூவா அவங்ககிட்ட இருக்காது. அந்த நேரத்தில் ஒருத்தன் உதவும் போது அவனுக்கு அந்த ரெண்டாயிரரூவா வந்து பெரிய பணமாக இருக்கும். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமான பணம் வச்சுருக்கவன் கண்டிப்பாக ஏதாவது ஒரு தீய செயலில் ஈடுபடுவான். குறைவான செலவு செய்வன் வந்து ஏழை கிடையாது, அதிகமான செலவு செய்வன் தான் ஏழை. அதாவது தன்னுடைய வருமானத்துக்கு மீறி செலவு செய்வன் தான் ஏழை. பணம் வந்து ஒரு கருவி தான், அதுவே உங்களை வந்து ஆட்டி படைக்கக்கூடாது. பணம் வந்து உங்கள்கிட்ட இல்லைன்னா அது வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து கீழே தள்ளி விடாது. அதே உங்கள் மனசில் தைரியமும் வலிமையும் இல்லைன்னா, நம்பிக்கை எதுவுமே இல்லைன்னா கண்டிப்பாக அது உங்கள் வாழ்க்கையில் கீழே தள்ளி விட்டுரும். ஒரு மனுஷனோட திறமை பார்த்தீங்கன்னா அவனோட பணத்தை சம்பாதிக்கிறது இல்லை, அந்த சம்பாதிச்ச பணத்தை சேமிச்சு வைக்கிறதுல இருக்குது. அதாவது நீங்கள் மாதம் ஒரு முப்பதாயிரம் சம்பாதிக்கிறோன்னா அதில் ஒரு ஐயாயிரம் ரூபாய் சேமிச்சு வைக்கணும். சம்பாதிச்ச ஃபுல் பணத்தை நீங்கள் செலவு பண்ணிக்கலாம், அதில் ஒரு எந்த ஒரு பெனிஃபிட்டும் உங்களுக்கு கிடையாது. ஒரு மனுஷன் நான் வாழ்க்கையில் நல்ல எதிர்காலத்தை அடைவதற்கு பணம் தான் பெருசு. அதாவது பணத்தை சம்பாதிக்கணும். அதாவது நீங்கள் படித்து முடிச்சுட்டு வீட்டில் இருக்கக்கூடாது. நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணணும், வீடு கட்டணும், காரு பைக்கெலாம் வாங்கணும். இதுக்கெல்லாம் தேவை வந்து பணம் ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். நம்ம வாழ்க்கையில் பணம் முக்கியமானதான். ஆனால் அது பணத்தை விட முக்கியமானது ஒரு சிலது இருக்குது. காதல், அன்பு, நட்பு. நீங்கள் பணத்தை இழந்தாலும் அந்த மனுஷத்தை இழந்துடாதீங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட பணம் கைக்கு வர்றதுக்கு முன்னாடி கையில் இருக்க பணத்தெல்லாம் செலவு பண்ணக்கூடாது. அதாவது நீங்கள் மாதம் மாதம் ஒரு ஆஃபீஸில் வேலை பார்க்குறீங்க, மாதம் ஒன்றாந்தேதி தானே சம்பளம் போடுவாங்க. மாதம் கடைசி தேதியில் கையில் உங்களுக்கு ஆயிரரூவா இருக்குது, நாளைக்கு தான் பணம் போட்டுருவாங்களா அப்படின்னு சொல்லி கையில் இருக்க பணத்தெல்லாம் நம்ம செலவு பண்ணக்கூடாது. ஒரு வேளை ஏதாவது ஒரு ரீசனால் பணம் வர்றதுக்கு லேட் ஆகலாம். அதனால் பணம் வர்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு கையில் இருக்க காசெல்லாம் செலவு பண்ணக்கூடாது. அதில் பணத்தை விட ரொம்ப முக்கியமானது எதுன்னு பார்த்தீங்கன்னா நேரம் தான். நீங்கள் பணத்தை கூட சம்பாதிச்சிடலாம், ஆனால் நேரத்தை சம்பாதிக்கவே முடியாது. ஒருவன் உங்கள் வயசு, அதாவது இளமை இருக்கும்போதே உனக்கு தேவையான பணத்தை சம்பாதிச்சுக்கணும். ஆனால் நம்ம எவ்வளோ பணம் கொடுத்தாலும் அந்த இளமை திரும்ப வராது. நம்மக்கிட்ட பணம் இருக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளை எல்லோரும் மதிப்பாங்க. ஆனால் பணம் இல்லைன்னா ஒரு சில பேர் மதிக்க மாட்டாங்க. அதாவது நீங்கள் பணத்தை இழந்த பிறகு உங்களை நாலு பேர் மதிக்கிறான்னா உண்மையிலே நீங்கள் தான் உண்மையான பணக்காரன். நீங்கள் காலையில் குடிக்கிற டீலேருந்து நைட்டு சாப்பிட்ற டிஃபன் வரைக்கும் பணம் ரொம்ப முக்கியமானது. பணத்தை நிறையா சம்பாதிங்க, ஆனால் நல்ல வழியில் சம்பாதிங்க. தீய வழியில், கெட்ட வழியில், அடுத்தவனை ஏமாற்றியோ பொய் சொல்லியோ அந்த மாதிரி சம்பாதிக்காதீங்க. அந்த மாதிரி சம்பாதிக்கிறது நமக்கே ஆபத்து உண்டாக்கும். நீங்கள் ஐநூறுரூவா ஏமாற்றிங்கன்னா உங்களுக்கு ஃப்யூச்சரில் வந்து ஐயாயிரரூவா செலவழிச்சிரும்.